சன்னியாசி மடம் என்று சொல்லப்படுகின்ற அருள்மிகு உண்ணாமலை அம்மன் உடனுறை அருணாச்சல ஈஸ்வரர் ஆலயத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு மேல் எம்பெருமானுக்கு, அண்ணாமலையாருக்கு, அருணாச்சல ஈஸ்வரருக்கு மிகவும் சிறப்பான முறையில் அன்னத்தாலே அபிஷேகம். இந்த அன்னாபிஷேகம் பார்ப்பது எறும்புக்கடை எண்பத்தாறு கோடி ஜீவராசிகளிலே மிகவும் புண்ணியமான ஒன்று. ஒவ்வொரு அன்னமும் ஒவ்வொரு லிங்கமாக கருதப்படுகிறது. இந்த ஒவ்வொரு லிங்கத்தையும் நாம் ஒரு தரம் சிவாய நம என்று சொல்லும் பொழுது எவ்வளவு லிங்கம், கோடிக்கணக்கான லிங்கங்கள் அங்கு இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே நாம் ஒரு தர சிவாய நம என்று சொன்னால் ஒரு கோடி மந்திரம் ஜபித்ததற்கு பலன். ஆகவே அடியார் பெருமக்கள் இந்த அன்னம் பாலிக்கும் நிகழ்ச்சியில் அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளை பெற்று, அதுவும் நமது ஆலயத்தில் சித்தர்கள் குடியிருக்கின்ற ஆலயம்.
அப்படியே இருங்க.
ஆகவே நீங்கள் நினைத்த காரியங்களை கைகூட, நீங்கள் எல்லா செல்வங்களையும் பெற, நோய் நொடிகள் இன்றி வாழ எம்பெருமான் அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
உலகமெல்லாம் சுபிட்சமாக சொல்லுங்கள்.
இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டால் உலக மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ்வார்கள் என்பது ஐதீகம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ இந்த அன்னாபிஷேகம் நடக்கின்றது. எறும்புக்கடை எண்பத்தாறு கோடி ஜீவராசிகளும் இன்புற்று வாழ இந்த அன்னாபிஷேகம் நடக்கிறது. அனைத்து ஜீவராசிகளும் எந்தவித வாழ்வில் குறையின்றி வாழ எம்பெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கிறது. ஆகவே அடியார் பெருமக்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். சிவாய நம.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இரு, அப்படியே இரு.
அரோகரா அண்ணாமலை கரோகரா.
சொல்லலாம், நீங்க என்ன பேசுங்க?
ஒன்றும் இல்லைண்ணா, முழு பேசியாச்சு.
இல்லை, டை டைம் இருக்குது, பேச சொல்லுங்கள்.
அடியான் அடியான்
ஒரு நிமிஷம் பேச சொல்லுங்கள் எல்லோரும்.
நீங்கள் பேசலாம், நீங்கள் பேசலாம், நீங்களும் பேசலாம்.
பேசுறேன் பேசுறேன் பேசுறேன்
இல்லை, என்ன பேசுறது, ஒன்றும் தெரியல.
என்ன அன்னாபிஷேகம் அரிசின்னா என்ன? ஹரி சிவன் பிரம்மன் சொல்லு, அதெல்லாம் சொல்லுங்கள்.
ஆனால் ஒன்றும் வேணாம், அண்ணன் பேசு, அன்னைக்கு பேசிடலாம்.
சொல்லியாச்சு, போதும்.
சரி, நான் பார் மட்டும்
சிவாய நம. அப்படியே நில்லு, அப்படியே நில்லுங்க சுவாமி.
இருபத்தொரு லிட்டர் பால், பதினோரு லிட்டரு தேன் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இருட்டு இருட்டு விடுங்க, அப்படியே விடுங்க
அடுத்தது என்னன்னு பாரு. அப்படி இல்லைன்னா துண்டு வேணா நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் முன்ன லாஸ்ட் இயர் மாதிரி, ஓகேவா?
நான் அது பார்த்து
இது வரலன்னா பட்ஜெட் துண்டு வேணா என்கிட்ட வாங்கிக்கிறேன்.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஏன்னா ஒருத்தர் கொடுக்குறது வேணான்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, நான் எல்லா இதுவும் வாங்கின்னு வரேன்.
அவங்க எல்லாம் வாங்கினே வாங்க. இல்லைண்ணா இவ்வளோ ஷார்ட்டேஜ்னால் அது கொடுத்துட்றேன்.
சுவாமி. சிவாய நம சொல்லுங்கள்.
சிவாய நம.